இங்கே பாருங்க, எங்கள் அம்மா நின்றுட்டு ஆடு மேய்ச்சிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்குது.
இரு, நான் இந்த யூனிஃபார்மில் வேண்டாம், யூனிஃபார்மில் போட வேண்டாம் சாமி.
அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா?
வேண்டாம் வேண்டாம், யூனிஃபார்மில் வேண்டாம்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இப்போ ஆடு மேய்ச்சி நின்றுட்டு இருக்குது பாருங்க. அப்போ யூனிஃபார்ம் போட்டு ஆடு மேய்ச்சங்காட்டி யூனிஃபார்ம் போட்டு அதுக்கு தான் யூனிஃபார்ம் கொடுத்தோமான்னு கேட்பாங்க. ஆமாம், ஆடு மேய்க்கிறது
நான் ஸ்கூல்லேருந்து வர்றக்கே 4 மணி ஆயிடுச்சு, அப்புறம் மாற்ற முடியுமா?
வேலைக்கு போயிட்டு தானே வந்தேன். அப்புறம் என்ன யார் என்ன சொல்ல போகிறாங்க?
இருந்தாலும் நான் 4 மணிக்கு வந்தேன். சரி கொண்டு வாடா தங்கம்.
3 குட்டி ஓட்டுச்சுங்களாமா ஒரு ஆடு. 2 குட்டி தான் பால் கொடுக்குதாம, ஒரு குட்டி கொடுக்க மாட்டேங்குது. இது மாதிரி துளியூன்னு இருக்குதுங்க அப்படின்ட்டு எங்கள் அம்மா அங்கலாப்பட்டு இருக்குது. இப்போ இந்த முதல்ல வச்சுருந்த ஆடுல 5 குட்டி போட்டு 5 குட்டியுமே நல்லா காப்பாச்சு. ஆமாம்,
நீ எடுக்காத யூனிஃபார்மில்
அதான் மறைஞ்சு மறைஞ்சு நிற்கிது பாருங்க, எப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிற்கிது.
வேண்டாம், பேசுவாங்க.
சரி விடுங்க. அப்புறம் பாருங்க, ஒரே சண்டை போட்டு கிடக்குறாங்க. இல்லை ஆடு அந்த பக்கம் ஓடிருச்சுன்ட்டு கள்ளப்போர் ஓட்டுன்னு. செந்திலண்ணா, இங்கே ஒரு குட்டிச்சவர் தெரியுது பாருங்க, பின்னாடி தெரியுதுங்களா? தென்னமரத்து பக்கத்தில் ஒரு குட்டிச்சவர். அதான் நம்ம இடம். அந்த இடம் சும்மா தான் கிடக்குதுங்க. நீங்கள் சொன்ன மாதிரி மீன் பண்ண வைக்கலான்னு மச்சாங்கிட்ட ஐடியா கேட்டேன். நம்ம தண்ணி கூட இங்கே போர் போட்டுருக்குறோம்லங்க, இங்கே போர் போட்டுருக்கு, இங்கேருந்து பக்கத்தில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா போட்டேன். அவர் என்னங்கிறாருன்னா, வாசம் அடிக்கி மீன் பண்ண ஓடுறது பிரச்சனை இல்லைங்க, வாசம் அடிக்குங்கிறாங்கண்ணா. அப்படியாண்ணா சொல்லுங்கண்ணா, உண்மை என்னன்னு சொல்லுங்கள். நீங்களே சொன்னீங்க, எனக்கு தெரியாது, அனுபவம் தெரியாது, தெரிஞ்ச வரைக்கும் சொன்னீங்க. சரி அப்படின்னு சொல்கிறாரு. சரி வேறு ஏதாவது ஐடியா பண்ணுவோம். அப்புறம் வந்துட்டு இந்த பிரியாணி கடை காலையில் 6 மணிக்கே போடலான்னு ஐடியா சொன்னீங்கன்னா, ஒரு கடையை நான் அங்கே பெருமாநல்லூரில் இருக்கும்போது ஒரு கடையை நான் வாடகை விட்டா பரவாயில்லையே நினச்சிட்டு இருந்தேன். அந்த பாட்டி எனக்கு நல்லா க்ளோஸு, எனக்கு தெரியாமல் வேறு பக்கம் வாடகைக்கு விட்டாங்க. அப்புறம் அங்கலாப்பட்டிருந்தேன். சரி நமக்கு சொல்லியிருந்தானாச்சு நாமளே கடை பிடிச்சிக்கலாமேன்ட்டு இப்போ வாடகைக்கு விட்ருக்குறாங்கண்ணா. காலையில் போய் மாலை ஓட்டு வரும்போது இங்கே வந்துட்டு இந்த ஊருக்கு வந்துட்டேன். நான் அங்கே போய் என்ன பண்ணுறது? ஆனால் இன்னொரு ஐடியா சொன்னாங்க, நீங்கள் சொல்லுங்கண்ணா. பாப்பா காயத்ரி தான் ஐடியா சொன்னான். கம்முன்னு நாய்க்குட்டி தூக்கிட்டு போக மாட்டேன் சண்டையாமா. இந்த நாய்க்குட்டி தூக்கிட்டு போகிறாங்க 2 பேர். அது கத்துறது பாருங்க. காயத்ரி என்ன ஐடியா சொன்னா, நம்ம கார்லேயே சாப்பாடு செஞ்சு கார்லேயே கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. நீங்கள் சொல்லுங்க, நான் சரிப்பட்டு வருமா? பிரியாணி செஞ்சு கார்லேயே வச்சு காலையில் 6 மணி டு ஒரு 8 9 மணி வரைக்கும் அந்த மாதிரி பண்ணலாமா? ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரி ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஒரு சின்ன அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் அம்மா வந்து நீங்கள் அந்த புடவையில் வீடியோ எடுக்க வேண்டாங்குது. சரி அதனால் அப்புறமா நம்ம பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.